மலக்குகள் கேள்விகள் கேட்கும் பொழுது அதற்கு லேசான முறையிலே பதில் சொல்லக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு வழங்கி மன்னரையினுடைய வாழ்க்கையை வெற்றியாக்கி வைத்து மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்குவதற்கு நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எனவே இது போன்றுள்ள நிலைமைதான் இன்றைக்கு அவர் என்று சொன்னால் நாளைக்கு நாம், இதுதான் நம்முடைய நிலைமைகள். இப்படி வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் நமக்கு மத்தியிலே குரோதங்கள், பகைமைகள், பொறாமைகள், வரட்டு கௌரவங்கள், இதோடு எத்தனை பேர் யாரிடத்திலேமோ இன்றைக்கு பேசாமல் முகத்தை காட்டிக்கொண்டு முகம் சுளித்த நிலையிலே இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்த நிமிடம் நாம் உயிரோடு இருப்போமா இல்லை என்பது அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய காலகட்டத்தில் எல்லோரிடத்திலும் சிரித்த முகத்தோடு, ஒரு சகோதரத்துவ தன்மையோடு, சரியான மார்க்கத்தை பின்பற்றி வாழக்கூடிய ஒரு நிலையோடு நம்முடைய உலக வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டால்தான் மன்னரை மறுமையினுடைய வாழ்க்கையிலும் நமக்கு வெற்றி இருக்கிறது. அப்படிப்பட்ட வெற்றியை அடைவதற்கு அல்லாஹ்விடத்திலே நாமெல்லாம் இந்த நேரத்திலே அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவர் ஒரு ஆலிம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த திருமறை குர்ஆனையும் மனனம் செய்த ஒரு நபர். வயோதிக தன்மை 75 76 வயது ஆனாலும் இன்று வரைக்கும் திருமறை குர்ஆனுடைய எல்லா வசனங்களையும், நாமெல்லாம் எத்தனை எத்தனையோ சூறாக்களை சில வசனங்களை தான் மனனம் செய்திருப்போம். ஆனால் கிட்டத்தட்ட அவர் எப்பொழுது இளம் வயதிலே ஹாஃபிலானாரோ அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஒரு குர்ஆனை தன்னுடைய நண்பனாக ஆக்கிக் கொண்டு எல்லா திருமறை குர்ஆனுடைய வசனங்களையும் எல்லா இடத்திலும் எந்த நேரத்திலும் எதையும் ஓடக்கூடிய அளவிற்கு அவர் ஒரு ஹாஃபிலாக இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஹாஃபிலுக்கு மறுமை நாளிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திலே ஒரு நபருக்கு இந்த இடம்தான் என்று நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கும். ஆனால் யார் திருமறை குர்ஆனை மனனம் செய்தார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்திலே இதுதான் இடம் என்று அவர்களுக்கு நிர்ணயிக்கப்படவில்லை. அல்லாஹ் மறுமை நாளிலே சொல்லுவான், திருமறை குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள். அவர் ஓதிக்கொண்டே இருப்பார். எப்பொழுது அந்த குர்ஆனை ஓதி முடிக்கிறாரோ அப்பொழுதுதான் அவருக்கு அந்த சொர்க்கத்திலே அவருக்கு உண்டான இடம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்படிப்பட்ட திருமறை குர்ஆனை தன்னுடைய தோழனாக, தன்னுடைய நண்பனாக அதை மனனம் செய்ததோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய வாழ்வின் இறுதி கட்டம் வரைக்கும் அதை ஓதிய நிலையிலேதான் அவர் மரணம் அடைந்திருக்கிறார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை பள்ளிவாசலிலே தொழ வைக்கிறார்கள், 2 ரக்காத் தொழ வைக்கிறார்கள். 6வது ரக்காத்திலே இதுவரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு ஃபர்லையோ ஒரு சுன்னத்தையோ ஒரு நஃபிலையோ உட்கார்ந்து கூட அவர்கள் தொழுவது கிடையாது. 6வது ரக்காத்திலே உட்காருகிறார், சலாம் கொடுத்து முடிந்தவுடன் வெளியே செல்கிறார், அடுத்த நிமிடம் மருத்துவமனைக்கு செல்கிறார். இதுதான் அவருடைய நிலைமைகள். வாழக்கூடிய காலகட்டத்தில் அவரால் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் பிள்ளைகளுக்கோ குடும்பத்துக்கோ கொடுக்காத வகையிலே, மற்ற மக்களுக்கோ கொடுக்காத வகையிலே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறார்.
அப்படிப்பட்ட நபர் இன்று நம்மை விட்டும் பிரிந்து சென்றிருக்கிறார் மரணத்தின் மூலம். எனவே அப்படிப்பட்ட அவருடைய மண்ணறையினுடைய வாழ்க்கைக்காக அல்லாஹ்விடத்திலே நாம் கொஞ்ச நேரம் இந்த இடத்திலே நின்று நாம் துஆ செய்ய வேண்டும். அவருடைய குடும்பத்தினர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகிய பொறுமையை கொடுக்க வேண்டும் என்றும் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பிரார்த்தனைகளை அங்கீகரித்து அவர்களுடைய மண்ணறை மறுமையினுடைய வாழ்க்கையை வெற்றியாக்கி வைப்பானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.